ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது பதினெட்டாவது அத்தியாயத்தில் பதினான்காவது ஸ்லோகம். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணஞ்ச பிருதக்விதம் விவிதாश्च பிருதக்ஷேஷ்ட தெய்வம் சைவ அத்திர பஞ்சமம். அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச பிருதக்விதம் விவிதாश्च பிருதக்ஷேஷ்ட தெய்வம் சைவாத்திர பஞ்சமம். இந்த பதினாலாவது ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? அதிஷ்டானம். அதிஷ்டானம் என்ன சொன்னால் ஒரு என்ன நம்ம இருக்கிற இடம், இந்த சரீரத்தில் இருக்கிற ஜீவனுக்கு இருக்கே அது வந்து இருப்பிடமாகிய உடலும், ததா அவ்வாறே கர்த்தா, கர்த்தானா யாரு? இந்த பிரகிருதியில் உறையக்கூடிய ஜீவன், இந்த பிரகிருதி இந்த சரீரத்தில் இருக்கக்கூடிய ஜீவன் காரியம் செய்பவனும், பிருதக் விதங்கரணம், பிருதக் விதம் விதவிதமான கரணம், வெவ்வேறான கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்தும் இவற்றின் மூலமாக செய்யக்கூடிய செயல்களும், விவிதாக பிருதக் சேஷ்டா விவிதாக பிருதக் சேஷ்டாக ச அதவிதமான பலவிதமானதும் வேறுபட்டமான செயல்கள். இப்போதான் சொன்னோம் கர்மேந்திரியங்கள் அஞ்சு அப்படின்னு சொன்னால் அது என்ன? மெய், வாய், கண், மூக்கு, செவி, அதனால் கூட செய்யக்கூடிய மூன்று ஐந்து விதமான செயல்கள் வேறு வேறானது. என்ன பண்ணோம்? வாயினால் சாப்பிட்டுக்கலாம், பேசலாம், பழகலாம். அதே மாதிரி கண்ணால் பார்க்கலாம், நல்லதும் பார்க்கலாம், கெட்டதும் பார்க்கலாம். காதும் நல்லது கேட்கும், செல்லது வேண்டாததையும் கேட்டு உள்ளது இறக்கி விடும். நிறைய பெரிய ஜபங்கள்லாம் காதில் கேட்கும், ஜபம் பண்ண முடியும், சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னால் விதவிதமான பலவிதமானதும் வேறுபட்டதுமான செயல்களும். அத்திர பஞ்சமம், இதில் கடைசியாக இருக்கிறது என்னன்னு கேட்டால் தெய்வம் ச. அஞ் அஞ்சாவதாக ஒன்று நடக்கிறதே, இந்த அஞ்சு நாலு வேலைக்கும் சார்ந்து அஞ்சாவது ஒன்றுன்னா அது தெய்வம். இங்கே தெய்வம் என்பது ஊழ்வினை, கர்ம பலன். நம்ம போன ஜென்மத்தில் விட்டு போனது இந்த சரீரத்தில் வாசனா அப்படின்னு சேர்த்து ஒன்று எடுத்துன்னு போச்சு இந்த ஜீவன் இந்த சரீரம் விட்டு கிளம்பும் போது அந்த ஊழ்வினை கூடவே தொடர்ந்து வருதே. வள்ளுவர் சொல்கிறாரே, ஊழிற் பெருவலி யாவுள மற்றொன்று சூழினும் தான் முந்துரும். அதுக்கு முன்னாடி அது போய் அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். நம்ம அதுலேருந்து விடுபட்டுக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறார். அந்த நேரத்தில் தான் தெய்வத்தால் ஆன ஆகாதெனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். முயற்சி தான் பண்ணலாம், அதுலேருந்து நம்ம செய் தப்பிச்சுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அதனால் கர்த்தா யார் இந்த யார் இங்கே பிரகிருதியில் உரையக்கூடிய ஜீவன். கரணம் என்பது என்ன? பதினோரு இந்திரியங்கள். என்ன பதினொன்று கர்மேந்திரியங்கள் ஐந்து, ஞானேந்திரியங்கள் ஐந்து, அதோடு கூட ஒன்று மனசு. அதுக்கு எல்லாமா சேர்ந்து அவருக்கு அதை அவைகளுக்கும் உதவியான கருவி கருவிகளும். இந்த பஞ்சேந்திரியங்களும் ஞானேந்திரியங்களும் பார்க்குறமே, இதுக்கு என்ன உதவியாக இருக்கிறது? நிறைய விஷயங்கள் இருக்கு. அவைகளும் அவையோட சேர்ந்ததும். இதுக்கு அடுத்தது அத்திர பஞ்சமம், இவற்றில் ஐந்தாவதாக ஊழ்வினை தெய்வம். அந்த ஊழ்வினை என்பது என்ன? இதுவே அதிருஷ்டம் என்பதும் சுபாவம் என்பதும். இதெல்லாம் அதிருஷ்டம், பார்க்காம சிலதெல்லாம் கிடைச்சது ரொம்ப லக்கு தான் அப்படின்னு நினைக்கிறோமே, அதுவானாலும் சுபாவம் என்னால் இவ்வளோதான்பா முடியும் அப்படின்னு ரெண்டு மூணு ஸ்லோகத்துக்கு முன்னாடி சொன்னோம். ராஜசத்தியாகம்னா என்னன்னு, சரீர சிரமத்தை படாமையே முயற்சி செய்யாமையே என்னால் இவ்வளோதான் முடியும்னு அந்த சரீர சிரமத்துக்கு பயந்துகண்டு வேலை செய்யறதுக்கு நம்ம என்ன குறைபட்டுக்கிண்டு அதுக்கு மடிச்சுக்கிண்டு என்ன பண்ணலை, வேலையை செய்யாமல் சொ சுபாவத்தில் கொஞ்சமாக வேலை செய்துட்டு விடுறோமே, அது பேர் அந்த விடுறதுக்கு பேர், அந்த தியாகத்துக்கு என்ன பேருன்னா ராஜச தியாகம்னு பார்த்தோம் ஒரு மூணு நாலு ஸ்லோகத்துக்கு முன்னாடி. அதுபோல் அந்த சுபாவமாக சொல்லக்கூடியதும் அந்த ஊழ்வினை தான், அந்த கர்மத்தினால வரக்கூடிய குணாதிசயங்கள் தான் அது. அதுக்கப்புறம் அதிருஷ்டம், பெரிய பெரிய பார்க்காதே சிலதெல்லாம் கிடைக்கிறது. திருஷ்டம்னு சொன்னால் பார்க்கறது, அதிருஷ்டம்னு சொன்னால் பார்க்காத கிடைக்கிறது. இது எல்லாமே அதில் சேர்ந்தது தான். இதுக்கு நிறைய உதாரணங்கள் நம்ம ஆச்சாரியர் சொல்லி ஆகும். ஒரு ஒரு நிமிஷத்தில் ஒரு காட்டில் ஒரு நிறைய வன விலங்குகள்லாம் போயின்னு இருக்கு. வன விலங்குகள் போகிற இடத்துல ஒரு மரத்தடியில் ஒரு மான் நின்றுக்கிட்டு இருக்கு. அதுக்கு இப்போ தான் அது என்ன பண்ண போகிறது, மான் குட்டி போட போகிறது, பிரசவிக்க போகிறது. இப்படி திரும்பி பார்த்தா பக்கத்தில் ஒரு கொஞ்சம் தூரத்தில் ஒரு வேடன் ஒரு அம்பை வச்சுக்கின்னு நின்றுட்டு இருக்கான். அதை அம்பை விரித்து விட்டுடலாம்னு. ஆனால் இந்த பக்கத்தில் ஒரு சிங்கம் டைவ் அடிக்கிறதுக்கு காத்துன்னு இருக்குது, இந்த மான் மேலே டைவ் அடிக்கலாமான்னு. அது ஒரு நதிக்கரையில் பக்கத்தில் ஜலம் போகிறது. இந்த பக்கம் போனால் அந்த மானாலே பட்டு தாண்டி என்ன பண்ண முடியாது, குதிக்க முடியாது. ஏன்னு கேட்டால் பக்கத்தில் ஜலம் போகிறது, அது இல்லாமல் இப்போ த தயாராக காத்துன்னு இருக்குது. இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்குள்ளே அது மான் குட்டி போட்டு தன் குட்டியை ஈன்று விட வேண்டும். ஆனால் அது எந்த மரத்தடியில் நின்றுன்னு இருக்கோ அங்கே மேலே வேற ஒரு பாம்பு ஒன்று இப்படி அப்படியே போயின்னு இருக்கு அப்படின்னா அந்த வேடன் வேற அம்பு பண்ணுறதுக்கு நின்றுன்னு இருக்கான். அப்போ என்ன செய்யும், இது எப்படி நம்ம பண்ணுறதுன்னு பார்க்காம அந்த மானு தன்னை மட்டும் யோசித்து அந்த பிரசவத்தை நம்ம க குட்டியை போட்டுடுறோம் அப்படி. ஏன்னா அதுலேருந்து அந்த நேரத்தை தாண்ட முடியாது இல்லையா? ஊழ்வினை அப்படின்னு சொல்கிறோமே அது இதுதானே, தெய்வம் இந்த வேலை செய்து கொடுக்குறதோ நாம். அதனால் இது இப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருப்பா. எல்லாரும் பார்த்துட்டு இருந்துச்சு. க ஒரு நிமிஷத்தில் என்ன பண்ணிட்டு அந்த அம்பு வேடனோட தோள்பட்டையில் அந்த பாம்பு நழுவி விழுந்துடுத்து. அது விழுந்த வேகத்தில் அவனோட குறி மாறிடுத்து. அது மாறிடுத்த உடனே என்ன செஞ்சுது, அந்த அம்பு வந்து மான் மேலே படலை, அந்த அம்பு தாண்டி போய் சிங்கம் இருக்கிற இடத்துக்கு போயிடுத்து. அந்த சிங்கம் அந்த சத்தத்தை கேட்டு அது தப்பிச்சுண்டு ஓடிடுத்து. ஆனால் அந்த ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டுக்குள்ள மான் வந்து தன்னுடைய குட்டியை ஈன்று விட்டது. இப்போது ஒரே ஒரு நிமிஷத்தில் இந்த சீனே மாறி போச்சு இல்லையா? நமக்கு சொல்லும் போதே கொஞ்சம் பயம் இருந்தது. அப்புறம் அதுக்கு மேலே என்னாச்சுங்க, இது மாதிரி மாறிடுத்து. மானுக்கு வந்து சுகமான பிரசவம் தனியாக, அம்மா தனியாக, குட்டி தனியாக மாறிடுத்து. சிங்கம் தப்பிச்சுக்கிண்டு ஓடிடுத்து. அந்த வேடனோட குறி அம்பு வச்சிருக்கானே அவன் குறி வச்சு செய்யறது அது தப்பி போச்சு. இதனால் இது என்னத்தை காண்டுறது, அந்த விட்ட அம்பு அவனுடைய குறி மாறின உடனே ஒரே நிமிஷத்தில் சீனன் மாறி போச்சு. அதனால தான் அந்த ஊழ் என்ன சொல்கிறது அது யாராலையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால இது இப்படி எல்லாம் மாறி சீன் சாதாரணமாக ஆயிடுத்து, எல்லாமே தெரிஞ்சுடுத்து. பிரசவம் ஆன உடனே மான் என்ன பண்ணித்து அந்த ஜலத்து வழியாக ந நடந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறா. இது ஒரு உதாரணம். நம்மளை மீறி நம்ம கட்டுப்பாட்டில் நம்ம கண்ணெதிர்க்க பார்த்து கொண்டிருக்கிற செய்தி கூட ஒரு க்ஷண நேரத்தில் எல்லாம் மாறிடும்னு. இதே நிலையத்தை ராமாயணத்தில் பெருமாளுக்கு பட்டாபிஷேகம், ராஜ்யம் தசரதன் வந்து என்ன பண்ணிக்கிறார், இதெல்லாம் ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு சொல்கிறார். எல்லா ஏற்பாடும் நடக்கிறது, ராத்திரியோட ராத்திரியாக நடக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுறா. ஆனால் இப்போ அவள் கைகை என்ன பண்ணுறா, நான் தன்னுடைய பரதனுக்கு ராஜ்யத்தை கொடுக்கணும், ராமனுக்கு வந்து அப்போ இது பண்ண வனவாசம் பண்ணணும்னு கேட்குறா. அந்த நேரத்தில் அந்த ஸ்லோகத்தை சொல்லும்பொழுது தேசிகர் தன்னோட பாதுகா சகஸ்ரத்தில் கேட்கச்சே ஒரு கேட்குறார், தெய்வமத்திர பிரமாணம். இந்த எல்லா பிளானும் இப்படி நடக்கிறது, ஆனால் கடைசியில் நீ போட்ட பிளான் என்னப்பா அப்படின்னு கேட்டால், இந்த ராமபாட்டாபிஷேகத்தை காட்டிலும் பாதுகா பட்டாபிஷேகம் நடக்கிறதுக்கு தயாராகி போச்சு. ஏன்னா பெருமாள் காட்டுக்கு போயிட்டார். பெருமாள் கா கைகேயி இப்படி ஒரு வரம் கேட்குறா. வரம் கேட்டால் நீ என்ன தாழிரும் தழைகள் தாங்கி தங்கரும் தவம் மேற்கொண்டு புழிவெங்கானம் நண்ணி புண்ணிய துறைகளாடி எழிரண்டாண்டின் வாவென்றியம்மினன் அரசன் என்றாள் அப்படின்னு வள்ளுவர் அவ கம்பர் சொல்லறத இவள் பெருமாள் கிட்ட சொல்றா. பெருமாள் கிட்ட சொன்னவொடனே என்ன ஆறுது, அவர் பெருமாள் ஒன்றுமே சொல்ற அன்றலர்ந்த முகம் தாமரை போலவே இருந்து ரொம்ப அதை மனசில் காட்டிக்காம, பரவாயில்லப்பா அப்பா சொல்லலைன்னா கூட நீங்கள் சொன்னங்கன்னு நான் போயிட்டு வரேன், ஓ கா காட்டுக்கு போகிறேன் அப்படின்னு பெருமாள் ஒத்துக்கிண்டு போகிறார்.
அப்போ என்னாச்சு? ம தெய்வமத்திர பிரமாணம். நம்ம இத்தனை வேலை பண்ணி இத்தனை ப்ரா பிளான் பண்ணி ராமனுக்கு பட்டாபிஷேகம்னு ஆரம்பித்தா கூட, ராமனுக்கே பட்டாபிஷேகமாக இருந்தால் கூட தெய்வ சித்தம்னு ஒன்று இருக்கே, அது என்ன பண்ணித்து இது எல்லாத்தையும் மாற்றி பாதுகைக்கு பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வந்தது. இப்போ பெருமாள் காட்டுக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் பரதன் வந்தான். அப்புறம் தன்னோட அம்மாவை மந்திரிகள், வசிஷ்டர் முதலான குரு எல்லாரையும் அழிச்சுட்டு என்ன பண்ணுறார், அங்கே வரைக்கும் வந்து பார்த்தா அதுக்கப்புறம் அது பாதுகைக்கு தான் பட்டாபிஷேகம் நடக்கிறது. ரா பரதன் கூட என்ன பண்ணல, ராஜ்யத்தை ஆளலை அப்படின்னு வரும்போது இதெல்லாம் நமக்கு மேற்பட்டு தெய்வத்தோட சித்தம் என்னவோ ஊழ்வினை என்னவோ அதுதான் நடக்கும் அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம சிறப்பாக புரிஞ்சிக்க முடியும். அதாவது அவன் விட்ட அம்பு அது எப்படி குறி மாறிட்டு ஒரு நே ஒரு க்ஷண நேரத்தில் இது எல்லாத்தையும் மாற்றித்தோ, அதுபோல் ரங்கநாதரை போய் உள்ளே போய் பெருமாளை சேவிச்சுட்டு வரத்துக்குள்ளேயே இது என்னப்பா எனக்கோ பட்டாபிஷேகம்னு சொல்கிறா, நானோ வந்த காரியம் வேற என்னமாவா இருக்குது, இதை போய் என்ன சொல்கிறதுன்னு பெருமாளை போய், அதாவது ராமரே உள்ளே இருக்கிற அந்த பெருமாளை போய் கேட்டு சேவிச்சுட்டு வரத்துக்குள்ள வெளியில் வந்த உடனேவே என்ன ஆகிப்போச்சு, சீனெல்லாம் மாறிப்போச்சு, எல்லாமே மாறிடுத்து. க்ஷண நேரத்தில் இல்லை, பதினஞ்சு நிமிஷத்தில் மொத்தமே மாறிடுத்து கதையே. அதுபோல் நம்ம காட்டிலும் தெய்வத்தின் பலம் என்பது இருக்கும் பொழுது அது என்னவோ அது பிரகாரம் தான் நடக்கும். நம்ம போடுற இந்த சாதாரண பிளான் எல்லாம் இதெல்லாம் பிளானே இல்லை, சரியான இதுக்கு பேரே பிளானுன்னே கிடையாது. தெய்வத்தோட யோசனைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளால் நடந்துக்க முடியும் அப்படின்னு இந்த இந்த ஸ்லோகத்தில் நன்னா தெரிய வருது. அதாவது கர்த்தா அப்படின்னா யார்? இந்த பிரகிருதியில் இருக்கிற ஜீவன் தன் இஷ்டத்துக்கு செய்யறதுக்கு வாய்ப்பில்லை. ஊழ் அப்படின்னு சொல்கிறோமே, அந்த தெய்வம் என்கிற ஊழ் வினை இருக்கே அதுவே அவனை தொடர்ந்து வரும் என்று இந்த ஸ்லோகத்தில் நம்ம தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.